இது வந்து பாருங்க, களியெல்லாம் விட்டு வச்சிருக்கிறோம். இது நல்லா காய்ச்சி போட்டு போத்தில் விட்டு ஆற விட்டு போத்தில் விட்டுருக்கு.
ஆற விட்டு.
இப்போ இது இந்த ரெண்டையும் கொடுத்து பனங்காய் பண்ணி
இப்போ
கையால் வச்சு தான். இது முட்டை மஞ்சக்கரு, இது வெள்ளைக்கரு. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி அண்ணவனை பண்ணிக்கொள்கிறோம். இப்போ அன்றைக்கு நின்ற அதே பனங்கூடலுக்காக வந்து நிற்கிறோம். தங்கச்சிக்கு வந்து பனங்காய் பணியாரம் செய்து கொடுத்து விட போகிறோம். தங்கச்சியின் ஃப்ரெண்டரால் வந்து நிற்கிற அமெரிக்காவில் இருந்து, அப்போ அவார்டை தான் கொடுத்து விட போகிறோம். பனங்காய் பணியாரமும் பனங்காய் வந்து களி வந்து செய்து கொடுத்து விட போகிறோம்.
களி
காய்ச்சி போட்டு அப்படியே ஆற வச்சு போத்தில் விட்டு கொடுத்து விட போகிறோம்.
களியை போத்துல அடைச்சு
அது என்னென்னு சொல்கிறது, அங்கே போயிட்டு சுடலாமோ தெரியல. அங்கே பனங்காய் பணியாரம் பனங்காய் புட்டு அவிக்க போகிறோம்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறாள். இப்போ முதல் தடவை நாங்கள் செய்து கொடுத்து விட போகிறோம். வேறே ஆக்கள் சொல்லி கொடுத்து விட்டு நாங்கள்னு சொல்லினோம்.
கொடுத்துருக்கிறோமோ, கொடுத்து விட்டுருக்கிறோம்.
அப்போ நாங்கள் இந்த முறை கொடுத்து பார்ப்போம், ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம் என்ன மாதிரி போய் சேருதுன்னு சொல்லி. இப்போ ஆக்கள் கொண்டு போகிறோன்னு சொன்னால் கொடுத்து விடலாம், பாசல்ல அனுப்பிடலாம்.
ஓ
அது அம்மா ஏற்கனவே பனங்காயெல்லாம் பொறுக்கி வச்சுக்கணும்னு சொன்னா, வீட்டை வந்து பார்த்தா பனங்காய் எல்லாம் அது வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இல்லை, எல்லாம் வண்டும் பூச்சியமாக இருக்குது.
அனுப்பல
அப்போ அங்கே திருப்ப வந்து நாங்கள் திருப்ப வந்து இதில் வேறு முன்னூறு எடுத்துட்டோம். கிட்டத்தட்ட 15 பனங்காய்க்கு மேலே எடுத்துட்டோம்.
எடுத்துட்டோமோ,
வந்த உங்களோட வந்த பொடியெல்லாம் அங்கே போயிட்டாங்க. ஒரு பேக்கு கிடந்ததை எடுத்து கொண்டு வரோம்னு சொல்லி பார்க்க போட்டாங்க. நாங்களும் வேறு பனங்காய் தேடி எடுத்துக்கொண்டு இப்போ வீட்டை போகிறோம். வீட்டை போயிட்டு பனங்காய் களி செய்து பனங்காய் பணியாரம் செய்து பனங்காய் களியும் கொடுத்து விட போகிறோம்.
செய்து கூட கொடுத்து விடுவோம்.
இது கொண்டு சுண்ணாத்தில் கொடுக்கவும் வேணும்.
வைக்க முடியும். இது கொண்டு தான் வைக்கலாம். பெண்ணந்தோட்டம் என்ன
அரைவாசி தூரம் கொண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் வேறு உங்கள் மூட்டையில் கிடக்குது. அங்கே அவங்க தூரத்தில் வராங்க, அவங்களுக்கு தான் இப்போ வெயிட் பண்ணுவோம். உங்கள் வராங்க. அங்கே காவியாக களைச்சி போனோம். 5 பனங்காய் கொண்டு வந்தால் திருப்ப என்னோட செலுத்தி போட்டு மூண்டு. அங்கே கொண்டு வரது ரெண்டு ரெண்டு பனங்க, ஒரு ஒரு பனங்க. ஆனால் விடியுது. அங்கே அவனோட தான் சொப்பில் கொண்டு வந்தவன் சொப்பிலெல்லாம் பிச்சை எறிஞ்சு போட்டு கையில் கொண்டு வரான்.
நடக்க முடியுது இல்லை. வாங்கடா வேறியா எப்ப சுடுறது?
எங்கடா சொப்பி பேக்கு? ஒரு பனங்காய்க்கு இவ்வளோ வாடு.
ரெண்டு ரெண்டா பங்கிட்டு கொண்டாடுறாங்க. நான் சித்தப்பால கொடுத்துட்டேன், எனக்கு கலைக்குது. நடக்க இல்லாத தான் பிரச்சனை. அவ்வளோ பொறுமை நடக்க முடியாது.
கையுல இது
என்னடா
ஒரு ரெண்டு பனங்காய் கொண்டு நடக்கலாம் இருக்கும் உங்களால். என்ன
பிஞ்சு போடுது.
ஆள் கணக்குக்கு வந்தா மிச்சம் மூட்டையெல்லாம் நான் தான் காவுறேன். ஆளுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு பனங்காய் மீதி ரெண்டு பனங்காயும் காய் கொண்டு வரீங்க.
கலைக்குது உங்களுக்கு என்ன தெரியும்?
நான் போட்டு போட்டு கிடக்கிற எல்லாம் வாங்கி வாங்கி மூட்டைக்கே சேர்த்து சேர்த்து இப்போ மூட்டை கூடி போச்சு எனக்கு. அப்பா
தூ
ஒருத்தன் கூட போய் விளையாடும் கூட.
மண்ணா கிடக்கு.
சைக்கிள்.
ஓ, இது போடலாம். என்ன பூஜ்ஜியம்?
சரியில்லை.
சரிதான் எடுக்கிறீங்க அங்கே. இவ்வளோ வேணாங்க, என்னது கொண்டு வந்து நல்லதை பார்த்து எடுக்க தானே. ஏன் அடிச்சு உடைக்கிறேன் தண்ணி
என்ன அடிச்சுதான் உடைக்கிறேன்.
என்ன உடைக்கிறேன் நான்?
பறக்குது இங்கே. என்ன அதே தான் குடிக்கிறீங்க? அதுதான் வேண்டாம், அதே தண்ணி வேணும்.
பிஸ்கெட்டும் உடைக்கலையா? அவன் வையுங்கோ.
அதான்
அதால போய் அதால வரலாம் தானே.
நான் எனக்கு எடுக்க தெரியும். அவன் போட்டோ தான் எடுக்கிறேன். ஆ, வீடியோ நான் தெரியுமா போட்டோ எடுக்கிறேன். காட்டு. நான் காட்ட மாட்டேன். போட்டுக்கிடக்குடா, வீடியோ போட்டுக்கிட்டு அது பேத்தாதான்
கயிறு
அடிச்சுட்டேன்.
நீ ரோட்டு கடையை தான் சொல்லுவேன்.
என்ன வலது பக்கம் தான் கிடக்கு. ஓ, வலது பக்கம் தான், வலது பக்கம் இங்கிருந்து போய்க்கு.
ஓ, இங்கேருந்து போய்க்க வேலை இருக்கும்.
ஒரு அரசாங்கம்
என்ன?
கையால் வச்சு தானுங்க.
ம், அவ்வளோ களி சரியான திக்கான களி.
திக்கா இருக்கு, கொஞ்சம் தண்ணி விடலாம் ஓரளவு.
அதான் நான் அறிவு போவாது.
ஓலா களி எடுத்து விட்டுக்கிறோம்.
வடித்து வச்சுக்கிறோம் கொஞ்சம்.
எல்லாம் வடிச்சாச்சு. இப்போ காய்ச்சுவோம்.
இப்பெல்லாம் வடிவாக காய்ச்சி எடுப்போம்.
இப்போ பாருங்க, எனக்கும் தராமல் கொண்டு வந்து குடிக்குது. நான் தான் சொல்லிவிட்டேன், நான் ரசம் எடுத்துற சொல்லி தான் கொண்டு வந்து குடிக்கும். இன்றைக்கு அம்மா தான் சமைச்சது. ரோடு நானும் வந்து பெனங்களை எடுத்தபடியால் அம்மா தான் சமையல். இன்றைக்கு தான் நாங்கள் முதல் முதல் மதியம் சாப்பிட போகிறோம். 2 நாள் அப்புறம் இறைச்சி சமைச்சிருக்கிறோம் அம்மா. நல்லா சூடாக காய்ச்சணும். என்ன சொன்னால், நாங்கள் இப்போ வெளிநாட்டுக்கு கொடுத்து விட்றோம்டால் நல்லா காய்ச்சினா தானே கொடுத்து விட்டோம், பழுதா போகாமல் இருக்கும்.
சே.
என்ன கோழி நிற்கிறாங்க? திறந்து விட சொல்லி கத்தி கொண்டு நிற்கணும் ஆக்கள்.
வந்து நல்லா கொதிச்சா அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை வெள்ளை ஆடை மாதிரி வரும். இதை எடுக்கணும் மாதிரி கரண்டியால் கிள்ளி கிள்ளி படுவா வேற வழி கிடையில
இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
இதுலேயே சாப்பாடை வந்துச்சுது. சாப்பிட்டுட்டு அப்படியே இருக்கிறோம். ஒற்றை கையால் அகப்பையால் துளாய் துளாய் கொண்டா சாப்பிட்றேன். புகைக்குது. கேஸில் செய்யலாம்னு பெரிய இது இல்லை, சட்டி வைக்கல கேஸ் அடுப்பில். அதால் வெளியில் மூடி கிடக்கு, புகைக்கு, கண்ணீர் வருது. ஓ காய விட்டுவிடும்
வெள்ளை ஆடை வந்துட்டுது, நிறைய வந்துட்டுது. கணக்கத்தானே மெதுவாக வலிச்சு அள்ளி விட்டேன்.
போட்டிருப்பான்.
கோழிகளோட சத்தம். யாரினா பிறகு சுட்டு
சுட்டு சாப்பிட்டு
சுட்டு அப்புறம் களியா போத்தில் விட்டு ஆற விட்டு விட்டு நல்லா கொதிக்குது.
திருப்பதி லட்டு
திருப்பதி லட்டு கலக்குறீங்க.
லட்டு 1.5 கிலோ சீனி கிட்ட போட்டுட்டேன். இப்போ காய்ச்சினா களி முழுக்க எதுக்காம போடுறது வரைக்கும் அம்மா.
இல்லாட்டி கொஞ்சம் மாவை எடுத்து வச்சு போட்டு போடுவோம்.
ஓமாடா, அதான் நான் சொல்றேன்.
கொஞ்சம் புரியும் கலந்தாலும் பரவாயில்ல. வேறு நாங்கள் காய்ச்சி வச்ச பானிக்கு புரியுமா எடுக்கலாம் இல்லை.
நாங்கள் சுடலாம் தான்.
ஆ அந்த பாலியே தான் இல்லை.
ஆறிட்டேன் நல்லா.
ம் இது முட்டை மஞ்சக்கரு, இது வெள்ளைக்கரு. இந்த களி எடுத்தான் வேணாம்.
முட்டை வெள்ளைக்கரு மஞ்சள் கரு கலக்கிற மாதிரி கிடக்கு.
அதுதான் நான் கொஞ்சம் திருப்ப கொப்பி அடிக்கிறீங்களே என்ன நீங்கள்?
காணாத களி
அதான் தமிழில் சொல்லி கொண்டு இருக்கிறேன்னா நீங்கள் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணுறீங்களே.
அங்கே அதில் எடுப்போம்.
காணுங்க, சொட்டு விட்டா காணுங்க.
என்ன என்ன கொஞ்சம் விட காணுமா அது?
ம் போட போகிறேன்.
ஆனால் மகா எடுத்து போட்டீங்க, சீனி போட்டது. ஆ இப்போ எடுத்து போடுங்க.
போடல, ரசம் எடுத்தது.
போடல நல்லா இருக்கும். புட்டா வச்சா நல்லா இருக்கும் போல கிடக்கு.
இப்பயும் வாசம் தூக்குது. ஆமாம், இந்த கரண்ட் சரி கதை
சுடுது.
மாறாதீங்க கொஞ்சம். என்ன முழுக்களையும் கொண்டு வந்துட்டீங்க போல.
இல்லை இல்லை, அரைவாசி.
இல்லை,
இது இது இவ்வளோ புடையில
தேவையில்லை அவளா, இதே கணக்காக தான் வந்துடுது.
அது கொதிக்கிற கொதிக்கு.
பாரட்.
அவங்க மாவெல்லாம் குழச்சி எடுத்தாச்சு. எண்ணெயை விட்டுட்டு சுடுவோம். அம்மா என்ன காணாத போல வாங்குவோம்.
புகை தான் இன்றைக்கு பிரச்சனை கிடக்கு எனக்கு எது இது
வெளியில தானே அடுப்புன்னா பூவை வந்தோன்னா இருக்கும் அடுப்புன்னா.
ஏன் எனக்கு தெரியும் நான் முறையோட பண்ண புகை வரும்.
கடை கடன்னு போடுவோம்,
அப்படியே போடுங்க ஒருக்கா.
குட்டி குட்டியாக போடுவோம்.
சரி, அடுத்து நீங்கள் போட போகிறீங்களா?
ஐயோ நான் போட மாட்டேன், எனக்கு எடுப்பேன், நான் போட மாட்டேன், எடுக்கிறேன் நான்.
ஆ
பனியார் நல்ல பொண்ணுரமாக வந்துருக்கு.
குலோப் ஜாம் பெரிய ரெண்டு துளைச்சி போட்டுட்டு பெரிய ரெண்டு விளைஞ்சிட்டுது. சின்ன கண்டையில் எனக்கு எப்போ என்ன எடுத்து முடிக்கிறது? அம்மா பார்சல் பேப்பர் இல்லையே? பார்சல் பேப்பர், வெள்ளை பேப்பர் இதில் போடக்கூடாதம்மா. கடதாசி பேப்பர் தாங்க.
அது ஒன்று தான் கிடக்கு.
அந்த மை பிரண்டு போகும், அந்த கருத்த மை.
எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டோம்னா கணக்காக போடலாம். என்ன
ம் வாங்கிறீங்களா போய்?
எந்த கணக்காக போக மாட்டேன்.
அண்டை கொண்டு வந்து ஒட்டு தெரியுமே. அதான் அந்த அண்டை கொஞ்சம் நல்லா களியாக போயிட்டு இதே கொஞ்சம் கணக்கு.
களி கூடி போச்சு. இல்லை சரியா நல்ல
ஆனால் களி கூடினா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓடாங்கால அங்கால ஓடு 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 இறங்கு இறங்கு கீழே.
அவுமா இதுக்குள்ள விசிறக்க பாரு.
சின்னத்தில் போட்டால் தான் சேப்பு உருண்டையாக வருது.
என்ன உங்க போற?
அதுதான் பொங்குறது அவியுது.
பிறந்தா விடையா இருக்கணும். எத்தனை பொம்பளை இருக்கிறதுக்கான என்ன இருக்கிற நெருப்புக்கு கஷ்டப்பட விட்டுக்கூடாது.
ஆ நான் எடுக்கிறேன்.
எடுக்கிறதுக்கே இல்லையே. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு ஒருக்கா ஒருக்கா வந்து வாங்கிங்க. நான் கண்ட 3 தடவை கிடக்கு.
ஓ
அப்போ என்ன இருக்கும்? அது
பணியாரம் பெரங்கா பணியாரம் வந்து முடிகிற கட்டத்துக்கு வந்துடுது.
வந்து எட்டிப்பா இருக்கும். முடிகிறோட்டம் முடிகிறோட்டம்.
அப்ப போட்டு கிடக்கு, கொஞ்சம் தான் கிடக்கு, முடிகிற தான்
அப்படி இன்னும் 5-6 தரம் போடணும்.
சுட்டு வச்சு கிடக்கு.
களியெல்லாம் காய்ச்சி ஆற வச்சு கிடக்கு நாங்கள்.
பனங்காய் பணியாரம் எல்லாம் சுட்டாச்சு. சரியாக களைச்சி போனேன். இன்னொரு ஒரு வேலையுமே செய்யலை, சும்மா இருந்து கூட தான் நான் களைச்சி போனேன்னா. இது வந்து பாருங்க, களியெல்லாம் விட்டு வச்சிருக்கிறோம். இது நல்லா காய்ச்சி போட்டு போத்தில் விட்டு ஆற விட்டு போத்தில் விட்டுருக்கு.
ஆற விட்டு
இப்போ இது இந்த ரெண்டையும் கொடுத்து பனங்காய் பணியாரம் தான் மட்டும் கொடுத்து விட போகிறோம். ஒரு பொருளும் கொடுத்து விட சொன்னால் கிலோ இதே கிலோ நிலா நிறா கூட்டிடுது.
குடி போச்சு.
5 தொடக்கம் 7 கிலோ அப்படி தான் கொடுத்து விட சொன்னவே. இல்லை வேறு யாருக்கெல்லாம் நான் கொண்டு போயிடணும், வேறு தங்கடா சாமானும் கொண்டு போயிடணும். அப்போ வந்துட்டு இதை கொண்டு இப்போ நாங்கள் கொடுத்துட்டு வர போகிறோம். சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோடு முடிச்சு கொள்கிறோம்.
இன்னொரு நல்ல காணொலி சந்திப்போம்.
இப்போ.